ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம சேமியாவில் பாயசம் செஞ்சு சாப்பிட்ருப்போம், இல்லைனாக்கா பருப்பில் பாயசம் செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒரு 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக முந்திரியை வறுத்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி ஓரளவு வறுபட்டுருச்சு. இதில் கொஞ்சமாக நான் உலர்ந்த திராட்சை போட்டுக்கிறேன். அதுவும் நல்லா வறுபடணும். இப்போது திராட்சை முந்திரி எல்லாம் வறுபட்டதுக்கப்புறம் இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் அதே இருக்கிற அதே நெய்யில் கொஞ்சமாக தேங்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கொப்பரை தேங்காய் இருந்தால் எடுத்துக்கோங்க, அது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் ஓரளவுக்கு வறுத்து நான் ஒரு ஓரமாக வச்சிடுறேன். இப்போ அதில் இருக்க நெய்யையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே பேனில் நான் அன்றைக்கி ஒரு 1/4 கப்புக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். மாப்பிளை சம்பா அரிசின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நல்லா ஒரு முறை வறுத்துக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு அந்த வெடிக்கிற ஸ்டேஜில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பையும் சிகப்பரிசியும் ஒரே டைமில் சேர்க்கக்கூடாது. சிகப்பரிசி ஓரளவுக்கு வறுபட்டு அந்த வெடிக்கிற ஸ்டேஜில் பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு வேறு கன்சிஸ்டன்சியில் பொரியும், அதனால தான் நான் வந்து தனித்தனியாக சேர்த்துக்கிறேன். இப்போ அது ஒரு ஓரமாக ஆற வச்சுட்டு அதை மிக்சியில் நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் நான் ஒரு 1/4 கப்புக்கு ஜவ்வரிசியை ஊற வச்சுருந்தேன் ஒரு 1/2 அன் ஹவர். அதை நான் இப்போது அதை வேக வைக்கிறேன். அது வேகிற டைமில் நம்ம ஏற்கனவே நம்ம ஆற வச்சுருந்த அந்த சிகப்பரிசி பாசிப்பருப்பை நான் நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக சேர்த்திங்கனாக்கா கட்டி போட்டுரும், அதனால இந்த மாதிரி கரைச்சிட்டு சேர்த்திங்கனாக்கா உங்களுக்கு கட்டிப்படாது. இப்போ ஜவ்வரிசி இந்த டைமில் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சிகப்பரிசி ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட்க்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு வெயிட் லாஸ்க்கு நான் சிகப்பரிசி நிறையாவே யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு நல்லாவே ரிசல்ட் தெரிஞ்சுது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக சிகப்பரிசி யூஸ் பண்ணலாம். பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்க கூட ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு எஃபெக்டிவானது சிகப்பரிசி. இப்போ நம்ம ஆல்ரெடி நல்லா வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் அது ஓரளவுக்கு வேகணுங்கிறதுனால நான் மூடி போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வேக விட்டுருந்தேன். இப்போ ஓரளவுக்கு எனக்கு நல்லா வெந்துருச்சு. இதில் ஒரு 1 கப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. இப்போ சர்க்கரை கரைஞ்சதும் ஒரு 1 பிஞ்சுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ அந்த டிஷ்ஷை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, தேங்காவை சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நான் இங்கே கொஞ்சமாக ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்க அவங்களாம் சாப்பிடுங்க. வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. ரொம்ப சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ஒரே மாதிரி நம்ம பாயசம் சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். DD shine recipes and tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.